மினிஸ்டர்னா எப்படி எக்ஸ்டெம்போரா ரிப்ளை பண்றத இன்னைக்கு அவர் பண்ணி காமிச்சார். கையில் ஒரு துண்டு காகிதம் இல்லாம ரிப்ளை பண்றத அது ஒரு கெத்து. கையில் ஒரு துண்டு காகிதம் இல்லாம ரிப்ளை பண்றத அது ஒரு கெத்து.
திருவண்ணாமலையில் ஒரு வேட்பாளர் போட்டாங்க, சத்துணவு ஆயா. அது என்ன பெரிய இமேஜ், பார்லிமெண்ட்ல போய் அப்படியே கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பேசுகிறது. பாதி பேருக்கு இப்ப இங்கிலீஷே தெரியாது.
நீங்க பேசுங்க.
யங்ஸ்டர்ஸ் வந்து development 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 corruption commission collection இருக்கு.
இங்கிலீஷ் அது
ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ்.
பாதி பேருக்கு இப்ப இங்கிலீஷே தெரியாது. பாதி பேருக்கு இப்ப இங்கிலீஷே தெரியாது.
நீங்க வரணும், எங்களுக்கு அது ஆதரவு தரணும். இங்க இந்த மக்கள் எல்லாரும் உங்களை உட்கார வைப்போம் சார். அதுக்கு நான் உறுதி. அண்ணா நாமம்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அதுக்கு நான் உறுதி. அண்ணா நாமம்.
திரு உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்காரு. அந்த பயணம் வெற்றிகரமா முடியும். இந்த தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்திக்கும். இந்த தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்திக்கும்.
பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் நிறுவனம் திமுக கூட இணைந்து பணியாற்ற இருக்கிறதா அக்கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு.
When I met first time Stalin, I had this notion of him being the you know, mayor of Chennai, young leader, and the first meeting, he's sixty-four and he could, he could not speak Hindi or English, anything. So we were to talk with a translator, and I was like, oh, he's a youth leader, sixty-four, he's now sixty-eight, sixty-nine maybe. He's still a youth leader.
என்னுடைய தொடர் என்ன தொடர்பு கொள்வதற்கு என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பர் போடுறேன், seven eight one zero eight. அது ஏற்கனவே விளம்பரம்லாம் வந்திருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் எதையும் ஆதாரத்தோட பேசணுங்கிறதுக்காக தான் கையில எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.